பைத்துல் முகத்தஸில் இருந்து புராக் என்ற அந்த வாகனத்தில் ஒவ்வொரு வானத்தையும் தட்டி தட்டி திறந்து திறந்து 7 வானத்தை அடைந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சித்ரத்துல் முன்தஹாவை அடையும் பொழுது அந்த சித்ரத்துல் முன்தஹாவிற்கு மேல் மலக்கால கூட பறக்க முடியாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இதுக்கு மேல என்னால வர முடியாது யா ரசூலல்லாஹ், இதுக்கப்புறம் நீங்க போங்க. இந்த இடத்திலே நாயகத்தின் பலத்தை நாம் உணர வேண்டும். நாயகத்திற்கு கொடுக்கப்பட்ட அந்த வல்லமை, உடல் ஆரோக்கியத்தை நாம் உணர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போல பலமானவர்கள் இந்த உலகத்திலே யாரும் பிறக்கவில்லை. அந்த அளவுக்கு சித்ரத்துல் முன்தஹாவுக்கு மேல போனா மலக்குமார்களை எரிந்து சாம்பலாகி விடுவார்கள். அந்த எல்லை, அதற்கு பேரு முன்தஹானாலே இல்லதான், அதுக்கு மேல யாரும் போக முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சித்ரத்துல் முன்தஹாவை கடந்தார்கள், அர்ஷை நெருங்கினார்கள், அர்ஷை தாண்டி அல்லாஹ்வை பார்த்தார்கள், அல்லாஹ்விடம் சிறிது உரையாடல் நடத்தினார்கள். அத்தஹியாத்து நாம் ஓதுகின்றோம் அல்லவா, அந்த உரையாடல் தான் அத்தஹியாத்து லில்லாஹி. அல்லாஹுவை பார்த்தவுடன் கூறுகின்றது. நம்ம ஒருத்தரை பார்க்க போனோம்னா அவரை எப்படி முகமலர்ச்சியோடு அவர்கிட்ட பேசணுங்கிறத ரசூலுல்லாஹி அந்த அத்தஹியாத்துல கத்துக் கொடுத்திருக்காங்க. அத்தஹியாத்து லில்லாஹி, அல்லாஹ்விற்கே எல்லா காணிக்கை. வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத், அல்லாஹ் பேசுகின்றான். நல்ல விஷயங்களும் சலவாத்தும் நபியே உங்கள் மீது நிகழ்வதாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மத்துட்ட தான் ரொம்ப ஆசை இல்லை அவங்களுக்கு, உம்மத்து மேல ரொம்ப காதல். இந்த உம்மத்து அந்த அந்த டைம்ல யாரும் நிறைய பேர் ஈமான் கொள்ளல. மக்காவிலே அந்த அதிக அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய 50 51 வயதில் நிறைய பேர் ஈமான் கொள்ளல. ஆனாலும் உம்மத்தின் மீது காதல். என் மீது மட்டும் சலவாத்தும் சலாமும் உண்டானால் பத்தாது, என்னுடைய வஅலா இபாதில்லாஹி சாலிஹீன், அல்லாஹுவை வணங்குகின்ற நல்லடியார்களும் மீதும் அல்லாஹுவினுடைய அன்பும் அருளும் நிகழ வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிடம் சந்தோஷமான நிலைமையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை பத்தி தான் நினைச்சிருக்காங்க. அந்த உரையாடல் முடிந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் அனுமதியை கொடுக்கின்றான். சுவனத்தையும் நரகத்தையும் சுற்றி பார்க்கின்றார்கள். சுவனத்திலே யார் யாரெல்லாம் நல்ல விஷயங்களை அனுபவிக்கிறாங்க, அதே போல நரகத்திலே யார் யாரெல்லாம் எந்த பாவங்களுக்காக எந்த தண்டனைகளை அனுபவிக்கிறார்கள், அத்தனை விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்தாங்க. பார்த்துட்டு நேரா உலக பூமிக்கு வந்தாச்சு. எல்லா விஷயமும் நடந்தது அந்த குறுகிய காலத்துல, இந்த இரவினுடைய சிறு கன பொழுதில் நடந்தது எல்லாமே. அப்ப அல்லாஹ் தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காலத்தை அந்த நேரத்தில் மாத்திரம் நீட்டி வைத்தார். இப்படி ஒரு ஆளுக்கு மட்டும் காலத்தை நீட்டி வைக்க முடியுமா?
மேராஜ் பயணம் நிரூபித்ததோடு மட்டுமல்லாது அல்லாஹ் திருக்குர்ஆனில் உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறும் பொழுது உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு பாழடைஞ்ச ஊருக்கு போறாங்க. இந்த சம்பவத்தை எப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்றார். ஒரு பாழடைஞ்ச ஊருக்கு போயிட்டு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, இந்த ஊரை அல்லாஹ் எப்படி மீண்டும் உயிர்ப்பிப்பான்? அப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 100 ஆண்டு காலம் தூங்க வைக்கின்றார். 100 ஆண்டு காலம் ஒருத்தர் ஒரே இடத்துல இருந்தா அவர் மேல செல்லு புடிச்சு மண்ணுக்குள்ள புதைஞ்சிருவார். 100 ஆண்டு காலம் அவர் ஒரு கழுதையை எடுத்துட்டு வராங்க உஸைர் அலைஹிஸ்ஸலாம். அதே போல அவங்களுக்கு தேவையான பாலும் உணவும் எடுத்துட்டு வர்றாங்க. அப்போ அது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனில் வருகின்ற அப்படியே சம்பவம் இது. எடுத்துட்டு வந்த உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க 100 ஆண்டு காலம் தூங்குகிறார்கள். அல்லாஹ் தூங்க வைக்கின்றார். மீண்டும் விழிக்கிறார்கள். 100 ஆண்டுகள் கழித்து ஊரை பார்க்கிறார்கள். ஊர் செழிப்பாக இருக்கிறது. அப்போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன், உஸைரே, உங்களுக்கு பக்கத்திலே இருக்கின்ற உங்களுடைய வந்தூர் இலா துஆமிக வ ஷராபிக, உணவை பாருங்கள், குடிபானத்தை பாருங்கள், அது கெட்டு போகல. நம்ம என்ன சொன்ன கெட்டே போகல. வந்தூர் இலாஹி மாரிக்க. அதே போல உங்களுடைய கழுதையை பாருங்க, நீங்க ஓட்டிட்டு வந்தீங்கல்ல, புடிச்சிட்டு வந்த அந்த கழுதையை பாருங்க, அந்த கழுதை எலும்பு கூடாக நின்று. பக்கத்துல பக்கத்துல இருக்கிற பொருள் தான். அந்த இடத்துலதான் அந்த குடிபானமும் இருக்குது, உணவும் இருக்குது. 100 ஆண்டு காலம் கெட்டு போகவில்லை. அதே போல அருகிலே இருக்கின்ற கழுதை எலும்பு கூடாக மாறி. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருகருகே உள்ள இரண்டு விஷயங்களுக்கு மத்தியிலே ஒரு விஷயத்தில் 100 ஆண்டை ஓட வைத்தான், இன்னொரு விஷயத்திலே காலத்தை நிறுத்தினான், நாயடித்தான். இதை பார்த்துதான் இப்படித்தான் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். சாதாரணமாக மேராஜ் மேராஜ் என்று பேசிவிட்டால் மேராஜ் உண்மையாக ஈமான் கொண்டவர்களாக ஆக முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கன பொழுதுல திரும்பி வர்றாங்க. திரும்பி வந்து காபத்துல்லால அவங்களே சொல்றாங்க, என்னை ஜாலிசுன் வாஜிமுன் நோக்கமாக்கான். நான் ரொம்ப தலையை கீழே தொங்க போட்டுட்டு மைண்டுக்குள்ள நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. வாஜிமுன்னாலே அதான் மைண்டுக்குள்ள நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு, குழப்பம். ஏன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. இங்க இருந்து பைத்துல் முகத்தஸுக்கு போகணும்னாலே 40 நாள் கிட்டத்தட்ட ஆகும் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்திலே. அப்ப பைத்துல் முகத்தஸுக்கும் போய் ஏழு வானத்தையும் கடந்து அல்லாஹ்வையும் பார்த்து அதே போல சொர்க்கத்தையும் பார்த்து ரப்புல் ஆலமீன் அங்கே நடத்தி காட்டினான். நடந்தது நாயகத்திற்கு தெரியும்.
ஆனால் எப்படி மக்களிடத்திலே சொல்லுவது? அங்கிருந்து அபூ லஹப் வர்றான். அல்லாஹ் செய்த ஏற்பாடு அது. அங்கிருந்து அபூ லஹப் வர்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லணும்னு குழம்பிக்கிட்டு இருந்த விஷயத்தை ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறான். என்ன முகமதே, என்ன அமைதியா உட்கார்ந்துருக்கீங்க, எதுவும் நடந்துச்சா நேற்று நைட்டு? அவன் அப்படிதான் கேட்கறான், கிண்டல் பண்ற மாதிரியே கேட்கறான். எதுவும் நேற்று நைட்டு நடந்துச்சா, இல்ல மக்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு உட்கார்ந்துருக்கீங்களா? அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமான்னு தலையை கீழே குனிஞ்சுக்கிட்ட தலையாட்டிடுறாங்க. இவன் உடனே என்ன பண்ணிருக்கான், ரசூலுல்லாஹ் சொல்றதுக்கு குழப்பமா உட்கார்ந்துருக்காங்க. இவன் உடனே என்ன பண்ணிட்டான், குறைஷிகள்லாம் கூப்பிட்டு இவங்களை கிண்டல் பண்ணுவோன்ட்டு மொத்த குறைஷிகளையும் அபூ லஹப் கூட்டினான். இந்த மேராஜ் சம்பந்தப்பட்ட விஷயத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லுவதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த ஆள் அபூ லஹப் கூட்டினான். அபூ லஹப் கூட்டியவுடன் மக்கள் எல்லாம் எல்லாரும் வந்துட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை எடுத்து சொன்ன போது எல்லா மக்கள்ல கொஞ்ச பேர் மட்டும், அப்ப ஈமான் கொண்டவர்களில் கூட சில நபர்கள் மாத்திரம்தான் அந்த ஈமானிலேயே தொடர்ந்து இருந்தார்கள். ஈமான் கொண்டவர்களில் சிலர் இது எப்படி சாத்தியம் என்று அறிவிற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அந்த ஈமானை விட்டு விலகிவிட்டார்கள். அல்லாஹ் பாதுகாக்க. மார்க்கத்தினுடைய விஷயத்தில் நாம் நம்முடைய அறிவை செலுத்தினால் இப்படித்தான், நம்முடைய அறிவுக்கு ஒத்து போக மாட்டேங்குதுன்னு எல்லா விஷயத்தையும் எடுத்துக்க முடியாது. இல்ல, மார்க்கத்துல எவ்வளவு விஷயம். முதல்ல நம்ம தொழுகைக்கு முன்னாடி ஏன் ஒழு செய்யணுங்கிறத நம்மளால யூகிக்க முடியுதா? நம்மளுடைய மறைவிடத்தை, நஜீசு பட்ட இடத்தை கழுவினால் போதும், மறைவிடத்தை கழுவினால் போதும், சுத்தம் நிகழ்ந்து விடும். ஆனாலும் எதற்காக ஒரு மனிதன் கையை கழுவ வேண்டும், முகத்தை கழுவ வேண்டும், தலைக்கு மசகு செய்ய வேண்டும், காலை கழுவ வேண்டும்? அல்லாஹ் சொன்னால் செய்கிறோம் அல்லவா? இதுதான் மார்க்கம். இப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொன்ன போதுதான் சத்தியமான ஈமான் கொண்டவர்களுக்கும் பொய்யான போலியான முறையிலே ஈமான் கொண்டவர்களுக்கும் மத்தியில் உண்டான வேறுபாடு அங்கே வெளிப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். இந்த பயணத்திற்கு பிறகு இஸ்லாம் மாபெரும் பிரம்மாண்ட மார்க்கமாக அங்கே வெடித்தது. மக்கள் எல்லாம் அதிக அளவிலே ஈமான் கொண்டார்கள். அதற்கு பிறகுதான் ஹிஜ்ரத் பயணத்திற்கு அனுமதி கிடைத்தது. அதற்கு பிறகுதான் ஒவ்வொரு விஷயத்திற்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலியமாக மக்களுக்கு ஹலாலை கற்பித்தார், ஹராமை கற்பித்தார். அதற்கு முன்னால் வெறும் அல்லாஹ்வை ஈமான் கொண்டால் போதும், ரசூலை ஈமான் கொண்டால் போதும், அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை என்று ஏற்றுக்கொண்டால் போதும். ஆனால் அதற்கு பிறகுதான் இஸ்லாமிய மார்க்கத்திற்குள் சட்டத்திட்டங்கள் வந்தது. அதற்கு பிறகுதான் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக போர் செய்யும் ஒரு முறையே வந்தது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த 7 வானத்துல ஒவ்வொரு நபிமார்களையும் சந்திக்க வைத்ததில் ஒவ்வொரு காரணம் இருக்கிறது. அதிலே ஒரு குறிப்பிட்ட காரணம் நபிகனா இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 4வது வானத்துல சந்திக்கிறாங்க. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஒவ்வொரு நபிமார்களையும் சந்தித்த காரணம் சொன்னா டைம் பத்தாது. அதனால இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சந்திக்கிறாங்க. இந்த 7 நபி, இந்த 7 வானத்தில் இருந்த நபிமார்களுக்கும் இந்த உம்மத்திற்கும் ஒரு தொடர்பு உள்ளது. அதிலே இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குள்ள தொடர்பு என்ன தெரியுமா? இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முதன் முதலாக அல்லாஹ்விற்காக வேண்டி போரை கையில் எடுத்தவர்கள். அப்ப இந்த உம்மத் இந்த மேராஜ் பயணத்துக்கு அடுத்து போரை கையில் எடுக்கும் என்ற விஷயத்தை உணர்த்துவதற்காகத்தான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சந்திக்க வைத்தார். மார்க்க அறிஞர்கள் எடுத்து கூறுகின்ற விஷயம். இப்படியாக பல்வேறு மாபெரும் பொக்கிஷங்களையும் பிரம்மாண்டங்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த மேராஜ் என்ற புனித பயணம். இந்த புனித பயணத்தில் எந்த விஷயங்கள் எல்லாம் ஹஸ்ரத் அவர்கள் கூறியதைப் போல தொழுகையும் ஆமன ரசூல் அதுவும் அதே போல அல்லாஹ்வை ஷிர்கு வைக்காமல் ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனை சுவனத்திலே நுழைவிப்பேன் என்ற அந்த வாக்குறுதியும் எந்த இடத்திலும் கிடைக்காத, எந்த விதத்திலும் எந்த ஒரு உம்மத்திற்கும் வழங்கப்படாத ஒரு பொக்கிஷம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காகத்தான் எல்லா கடமைகளையும் பூமியில் கடமையாக்கியவன் தொழுகையை மட்டும் டைரக்டா அவன் கடமையாக்கணும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லல, எல்லா கடமையும் எல்லா கடமையாக்கியிருக்காங்க. ஹஜ்ஜை சொன்னார்கள், நோன்பை சொன்னார்கள், ஜக்காத்தை சொன்னார்கள். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ கலக் என்ற அந்த வாக்கியத்தின் மூலியமாக ஏகத்துவத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து வைக்க வேண்டும் என்று கூறினார்கள். இந்த தொழுகையை மட்டும்தான் அல்லாஹ் நேரடியாக இந்த சமுதாயத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக கொடுத்தார். எனவே இந்த மேராஜினுடைய அகமியங்களை உணர்ந்து அதற்கான முழுமையான தயாரிப்புகளை மறுமைக்காக வேண்டி நாம் செய்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே நற்பேரை பெறுகின்ற நற்பாக்கியசாலிகளாகவும் மறைவான விஷயங்களில் எந்த விதமான அறிவுகளையும் நுழைக்காமல் அப்படியே ஈமான் கொள்கின்ற நற்பாக்கியசாலிகளாகவும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவதோடு சுவனத்திலே கேள்வி கணக்கின்றி நுழைந்து அல்லாஹுவை காணுகின்ற நற்பாக்கியசாலிகளாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.